அதிகாலையில் எழுந்திரு. நள்ளிரவு வரைக்கும் முழித்திருக்காதே. ஒரு நாளைக்கு இரண்டு முறை பல் துலக்க வேண்டும். தினமும் குளி. இரு கைகளையும் நன்றாக சுத்தம் செய்து கொள். வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்குள் வரும்பொழுது உடலை நன்றாக சுத்தம் செய்து கொள். சுத்தமான உடைகளை அணிந்து கொள். தினமும் இறைவனை வணங்கு. தினமும் உடற்பயிற்சி செய். வெளியே சென்று விளையாடு. ஆரோக்கியமான உணவை சாப்பிடு. உணவில் பழங்களையும் காய்கறிகளையும் சேர்த்துக்கொள். தினமும் தண்ணீர் பருகு. மற்றவர்களுக்கு பேர் வைத்து கேலி செய்யாதே. உடல் ஊனமுற்றோரை பார்த்து கேலி செய்யாதே. மற்றவர்களுக்கு உதவி செய். அமைதியாகவும் நல்லதனமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. கதவை தட்டிய பிறகு உள்ளே செல். சுவரிலோ பொது இடங்களிலோ அல்லது பொது உடைமைகளிலோ கிறுக்காதே. குப்பை போடாதே. வாஷ் பேசினில் மட்டும் எச்சில் துப்பு. பிறகு சுத்தம் செய்துவிடு. பொது உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தாதே. பொது இடங்களை தவிர்த்து கழிப்பறையை உபயோகப்படுத்து. அனைவரிடமும் நல்லதனமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் பேரை வைத்து கேலி செய்யக்கூடாது. உன் உடைமைகளை மற்ற குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள். உன்னுடைய முறை வரும் வரை பொறுமையாக காத்திரு. விளையாட்டுப் பொருட்களை உடைக்காதே. குப்பை போடாதே. விளையாடும் இடத்தில் உண்ணாதே. அனைவரிடமும் கருணை காட்டு. உன் பொருளை மற்றவர்களிடமும் பகிர்ந்து கொள். சுயநலமாக இருக்காதே. உன் சகோதர சகோதரிகளிடம் நன்றாக பழகு. உன் வேலையை நீயே செய். விளையாடியதற்கு பிறகு உன் பொம்மைகளை சரியான இடத்தில் வை. உண்ணுவதற்கு முன்னரும் பின்னரும் கைகளை நன்றாக சுத்தம் செய். சுயநலமாய் இல்லாமல் மற்றவர்களுக்கும் உதவ வேண்டும். வாயில் உணவை வைத்துக்கொண்டு பேசக்கூடாது. வாயை திறந்து கொண்டு உணவை மெல்லக்கூடாது. சாப்பிடும் பொழுது நீர் பருகக்கூடாது. உணவை உண்பதற்கு முன் அதை சிறிய துண்டுகளாக ஆக்கிக் கொண்டு மெல்லுதல் வேண்டும். அவசர அவசரமாக உண்ணாதே. உண்ணும் பொழுது முழங்கையை மேஜையின் மேல் வைக்காதே.
உன் ஆசிரியருக்கு மதிப்பு கொடு. பள்ளி விதிமுறைகளை பின்பற்று. தினமும் பள்ளிக்கு சரியான நேரத்திற்கு போக வேண்டும். உன் நண்பர்களிடம் நன்றாக பழகு. பள்ளியில் தவறு ஏதும் நடந்தால் ஆசிரியரிடம் கூறு. பள்ளியில் ஆசிரியருக்கு ஒரு முறையாவது வணக்கத்தை கூறு. பள்ளி சுவரிலோ பலகையிலோ மேஜையிலோ கிறுக்காதே.